ஹே காய்ஸ், இப்போ ரீசெண்டாக கள்ளக்குறிச்சி நியூஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. விஷ சாராயம் குடித்து நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க. நிறைய பேரோட கண் பார்வை போயிருக்கு. நிறைய பேர் வந்து இன்னும் கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நியூஸ்லலாம் நிறைய டிபேட் நடக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இவங்க அவங்கள சொல்கிறது, இன்னொரு கட்சி இன்னொருத்தவங்கள சொல்கிறது, இவங்களால தான் இந்த பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து பழி போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. பட் வந்து இதுக்கான சொல்யூஷன் கண்டிப்பாக இது கிடையவே கிடையாது. ஏன்னா வந்து யூனிட்டி is strength அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒற்றுமையாக இருந்தால் தான் ஒரு காரியத்தை நம்மளால் முடிக்க முடியும். ஸோ வந்து எல்லாருமே ஒற்றுமையாக இருந்து நெக்ஸ்ட் இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசிஷனை கண்டிப்பாக எடுக்கணும். மது விலக்கு அப்படிங்கிறத வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாப் பண்ணணும். இதுதானே, இது வந்து கள்ள சாராயம் தானே, அது வேறு இது வேறு அப்படிங்கிறது கிடையாது. கள்ள சாராயம் வந்து உடனே வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிருக்கு. பட் நார்மல் நம்ம ஷாப்பில் குடிக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்மளை வந்து வச்சு செய்யும். ஸோ அதனால் வந்து எல்லாத்தையுமே நம்ம பேன் பண்ணணும். அதுக்கு இல்லாமல் ரொம்ப முக்கியமாக ட்ரக்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக வந்து குழந்தைங்க மத்தியில் நடமாடிக்கிட்டு இருக்குது. அதுக்கான முடிவையும் வந்து இந்த தமிழ்நாடு அரசு கண்டிப்பாக எடுக்கணும். அதுக்கு வந்து எல்லாரும் மொத்தமாக இருக்கணும். மொத்தமாக இருந்து ஒரு டிசிஷன் வந்து எடுக்கும் போது தான் அது வந்து இந்த நாட்டில் வந்து சாத்தியமாகும். ட்ரிங்க்ஸு, ட்ரக்ஸு இதெல்லாம் இல்லாமல் வந்து கண்டிப்பாக நம்மளால் உயிர் வாழ முடியும். ஸோ அதை பேன் பண்ணுறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. யாருக்குமே இது ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தாது. ஆல்ரெடி பேன் பண்ணதே வந்து இங்கே ட்ரக்ஸ் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நடமாடிக்கிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சிவியராக ஆக்ஷன் எடுக்கணும். சண்டை வந்து போட்டு ஒரு வாக்குவாதம் போட்டு வந்து நம்ம வந்து எதையுமே வந்து ஜெயிக்க முடியாது. எல்லாருமே ஒற்றுமையாக இருந்தால் தான் வந்து இதை தவிர்க்க முடியும். இனி அதுக்கடுத்தது இது மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன எடுக்க முடியுமோ அந்த ஸ்டெப்பை எடுங்க, சீக்கிரமாக எடுங்க. நன்றி.